ஹலோ, ஆ என்ன பண்ணுறீங்க எல்லாம்? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா இல்லையா? என்ன சாப்பாடு?
ஆ சாப்பிட்டேங்க. ம் வீட்டில் சாம்பார், வாழைக்காய் வறுவல்.
ம் பிள்ளைங்களாம் ஸ்கூலுக்கு போயிடுச்சா? ஆ ம் சாம்பாரா? எங்கேயும் சாம்பார் தான். ம் சரி, பார்த்துங்க, பத்திரமா இருங்க. அங்கேயும் பிள்ளைய பிடிச்சிட்டு இருக்கானுவோ, பார்த்து பத்திரமா இருங்க. பிள்ளைங்களாம் ஸ்கூலுக்கு போய்ட்டு அழைச்சிட்டு போய்ட்டு பத்திரமா அழைச்சிட்டு பத்திரமா வா.
பசங்களை நான் தான் கொண்டு விட்டுட்டு வரேன். இப்போ தான் என்னமோ நடக்குதுல்ல, பயமாக இருக்குது. ஸ்கூல்லேயும் பெரிய டீச்சர் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, பசங்களெல்லாம் அம்மா அப்பா வந்து தான் அழைச்சிட்டு போகணும், அம்மா அப்பா வந்து தான் விடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் தாங்க கொண்டு விட்டுட்டு நான் தாங்க அழைச்சிட்டு வரேன். இல்லைன்னா விட மாட்டேங்கிறாங்க. தானாக பசங்களை யாரையுமே விட மாட்டேங்கிறாங்கங்க. ஆ ஆமாங்க. இப்போ மேலே துணி காஞ்சுது, அதனால் எடுக்கிறதுக்காக வந்தேன். ஆ பசங்கள்லாம் வந்துருச்சுவோ. ஆ ஆ டீ போட்டு கொடுத்தேன், டீ குடிச்சிச்சிங்க. ஆ பிஸ்கட் அடிச்சு சாப்பிட்டுச்சுங்க. ஆமாம், இந்த பயலுக்கு தான் உடம்பு சரியில்லை. ஆமாம்.
என்ன சம்பளம் வாங்கலை? சம்பளம் வாங்கி அனுப்பிச்சி விட்றேன். ம்
அம்மாவுக்கு ஃபோன் பண்ணீங்களா? சரி சரி. ஆ அது வந்து அடுத்தது வந்து ஸ்கூல் ஃபீஸ் வேறு கட்டணும், மறந்துடாதீங்க. ஸ்கூல் ஃபீஸ் வேறு கட்டணும். அடுத்தது வந்து பசங்களுக்கு வந்து பையனுக்கு வந்து பிறந்த நாள் வருது, இந்த மாதம் கடைசியில் வருது. எல்ஐசி கட்டணும், பேங்க் லோனு கட்டணும், குழு வருது. ஆமாம், அடுத்தது வந்து சிலிண்ட்ரு வேறு தீர்ந்து போயிடும், கம்மியாக தான் இருக்குது. இதெல்லாம் இருக்குது. கொஞ்சம் மளிகை ஜாமான்லாம் வாங்கிக்கிறேன், அதுக்கு சேர்த்து பணம் அனுப்புங்க.
தெரியுது, ஃபோனு பில்லு கட்டணும், கரண்ட்டு பில்லு கட்டணும், சிலிண்டர் கட்டணும், எல்லாம் தெரியாமலா இருக்கும். வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் சம்பாதிச்சாலும் உங்களுக்கு பத்தாது. ஆமாம், சம்பாரித்து கொடுத்துட்டே தான் இருக்கணும் உங்களுக்கு. சரி சரி, லிஸ்ட்டு ரொம்ப பெருசாக போயிட்டுருக்கு. லிஸ்ட் ரொம்ப பெருசாக போகாத போடாத. சம்பளம் வாங்குற சம்பளத்துக்கு இங்கே சத்து பத்தாது. ம் பிள்ளைங்க எப்போ வரும்? வந்தோடனே ஃபோன் அடிக்க சொல்லு. பிள்ளைங்க வந்தோடனே என்ன பார்த்து பத்திரமா இருங்க. சரி சரி, அமுச்சு விட்றேன் அமுச்சு விட்றேன். குழு கட்ட தான் தெரியுது எனக்கு. ம் எல்லாம் தெரியும். சரி, பார்த்து இருங்க பத்திரமா. எனக்கு வேலை இருக்குது, ஃபோன் வந்துருச்சு, டியூட்டிக்கு போகணும். போயிட்டு நான் சாயந்தரமா அடிக்கிறேன், நாளைக்கு அடிக்கிறேன். பிள்ளைங்க வந்தோடனே சொல்லு. ஓகே பாய், வச்சிடவா? Okay bye.